ம் ம்.
அறுப்பாங்க.
எதம்மா?
இப்படி அந்த முள்ளு போட்டு இப்படி அறுப்பாங்க.
நீ குரல் கொடுங்க, நான் கேட்குறேன். சிக்கனு?
சிக்கனு இப்படி போட்டு அறுப்பாங்க.
ம், அடுத்து அது குழம்பா தொக்கா?
அதுதான் தொக்குல போட்டு அந்த மீன் அஞ்சு தக்காளி போட்டு நல்லா வறுத்து அப்படியே குண்டால் போட்டு சாப்பிட்டாலே தெளிவாக இருக்கும்.
ம் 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 ம்.
அதுதான்.
ஆ, யார் யார் சாப்பிட்றது?
அது எங்கள் அம்மா, நானு, அப்ப எங்கள் அப்பா.
ம் ம். நீ ஸ்கூல் போகலையா?
ஆஹா, போயிட்டேன்.
ஆ, போயிட்டு வந்துட்டியா? ஆ, உன் பேர் என்ன?
சங்கீதா.
உங்கள் அம்மா பேர்?
எங்கள் அம்மா பேர் சுத்தா.
உங்கள் அப்பா பேர்?
எங்கள் அப்பா பேர் கார்த்தி.
ம். எந்த ஸ்கூல் போகிற?
பால்வெளிக்கு.
பாலடி. ஆ, இப்போ சாப்பாடு செஞ்சிட்டாங்களா?
ஆ.
ஆ, டீ குடிச்சிட்டியா?
ஆ.
தொட்டுக்க என்ன தொட்டுக்கண்ணே டீக்கு?
டீச்சர்.
ம்.
சாம்பார்.
டீ குடிக்கும்போது என்ன சாப்பிட்ட கூட?
Tea.
பிஸ்கெட்டா பண்ணா?
பிஸ்கெட்.
இங்கே செல்லு பார்த்து பேசணும். பிஸ்கெட்டா பண்ணா?
பிஸ்கெட்.
ம். நீ காலையில் குளிக்க வேண்டியது தானே?
ஆஹா, குடிக்க மாட்டேன்.
ம். தலை வாரணும்.
தலை தான் வாரே மாட்டேன்.
ஆ, அப்போ என்ன தான் செய்வே?
ஆ, நானு வெண்டைக்காய்.
ம் ம். வெண்டைக்காவா நீ?
ஆமாம், நான் வெண்டைக்காவா செய்வேன், தக்காளி தொக்கு செய்வேன், மீன் தொக்கு செய்வேன், எல்லாம் செய்வேன்.
ம் ம். வீடு பெருக்கி தொடங்கித்தெல்லாம்?
ஆனால் எங்கள் அம்மா வேலை.
சாமான் தேய்க்கிறது?
சாம்பார் தைக்கிட்டு தாரு.
வாசல் பெருக்கிறது?
வாசல் பெருசா தாரு.
ம்.
அதான் நான் தான்.
அப்போ உங்கள் அம்மா என்ன தான் வேலை செய்யும்?
எங்கள் அம்மா தொத்துக்கிட்டுக்கே சமைக்கும்.
ம் ம். சமைக்கும். ம்
நானும் தொட்டுக்கு சாம்பார் போட்டு தக்காளி போட்டு.
ம். உங்கள் அப்பா என்ன ஆஃபீஸ் போகிறாரா? என்ன வேலை பார்க்குறாரு?
எங்கள் அப்பா கம்பெனிக்கு.
ஆ,
கம்பெனிக்கு போறாரு.
கம்பெனிக்கு போகிறாரு. ஆ,
அதுதான்.
அவ்வளோதான். போதுமாடா?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஒரு பூண்டு உரிச்சு யார் எடுத்து போகிறது?
நானு.
ம்.
எங்க அம்மா ஓடிட்டு சொன்னாங்க.
ஒன்று தானே உரி சொன்னாங்க?
ஆமா.
அப்புறம் ஏன் என்கிட்ட எடுத்துன்னு வந்த?
அண்ணா ஓடி சொன்னாங்க. என்னதான் ஓடிட்டு சொல்ல?
ஆ,
என்னதான் ஓடி சொல்ல? ஒண்ணுதான் ஓடிட்டு சொன்னாங்க.
எனக்கு என்ன உரிக்க சொன்னாங்க. அப்போ எங்கள் வீட்டுக்கு தான் நான் உரிக்கணும்.
ஆமா.
ஆ, உங்கள் வீட்டுக்கு நான் ஏன் உரிச்சு தரணும்? அப்போ நீ என்ன பண்ணுற?
அது எங்க அம்மா கேளு.
அப்போ நீ என்ன பண்ணுற? நீ உங்கள் வீட்டுக்கு போகிற, நான் எங்கள் வீட்டுக்கு குழம்பு வச்சுக்கிறேன்.
ஆ,
ம். பூண்டு உரிசி.
அவ்வளோதான்.
அதுதான் ஒரு கதை.
ம்.
அந்த ஃபர்ஸ்ட் கதை.
ஒரு பாட்டு பாடு.
ஆஹா.
பாலலி சொல்லி கொடுத்த ஒரு பாட்டு பாடு.
ஆ.
பாலலி சொல்லி கொடுத்த ஒரு பாட்டு பாடு.
அது தெரியல.
பாடுமா, அந்த வீடியோக்கு வீடியோ போடலாம்.
அது தெரியல, மறந்து போச்சு.
ஆ. மறந்து போச்சா?
ஆமா.
சரி, ஏபிசி சொல்லி தராங்களா?
ஆஹா, தெரியல.
அப்போ என்ன தான் பாலடிக்கு போகிற?
வீட்டுல இருந்தேன், வீட்டுல இருந்தேன். எங்க அம்மா ஸ்கூலுக்கு சேர்க்க மாட்டாங்க.
இன்னைக்கு தான் வீட்டில் இருக்கிற. இத்தனை நாளாக போனேன்ல, இத்தனை நாள் ஏன் சொல்லி கொடுத்தாங்க?
இப்பதான் பால் இல்ல,
ம் ம்.
பிஸ்கெட் கொடுத்தாங்க.
சரி, உங்கள் மாமா வீட்டுக்கு போனியா?
ஆ?
அங்கே என்னென்ன கொடுத்தாங்க? என்னென்ன சாப்பாடு போட்டாங்க உங்கள் மாமா வீட்டில்?
எங்க மாமா இல்லையா?
ம்
அது மாமா தான்.
ம். பின்ன யார்?
இது
ம், அது ஒதிக்கூடாது. ஆ, சொல்லு.
அதுக்கு உங்க அப்பா.
ம். அங்கே போனல சேம்பு இருக்கு.
சாந்துக்கா?
ஆ, அது உங்கள் அத்தை வீடு தானே?
இல்ல, அது என் ஃப்ரெண்டு.
ஆ. அரும்பு வீட்டுக்கு.
அதுல அதான் ஃப்ரெண்டு இல்ல.
ஆ, அங்கே வீட்டுக்கு போனியா? அங்கே என்னென்ன சாப்பாடு போட்டாங்க?
அது என் ஃப்ரெண்டு இல்ல, காய போனே.
ஏய், அரும்பு வீட்டுக்கு போனல என்ன?
ஆஹா, நான் அங்கேயும் போகவே மாட்டேன்.
சேம்பருக்கு போனீன்னா
நான் போகலையே.
நான் ஃபோன் பண்ணி என்ன சொன்னேனே? உனக்கு என்னென்ன வேணும்னு சொல்லு, எல்லாம் வாங்கின்னு வரேன்னு தானே சொன்னேன். ஏன் வாங்கி வரல?
நான் வாங்கியே தான் மாட்டேன்.
ஏன் எனக்கு வாங்கி வரல? அது சொல்லு.
அப்ப காசு கொடு.
ம். நான் காசு கொடுத்து வாங்க சொல்லு, நான் போய் கடையில் வாங்கிக்கிறேன்.
காசு கொடுத்தாலும் வாங்கணும்.
அதுக்கு ஏன் நீ ஃபோன் பண்ணி என்ன கேட்ட? உனக்கு என்னென்ன வேணும் சொல்லு ஆண்டாளம்மா.
நீ கேட்டலாத, நீ கேட்டலாத.
ஆ ம்
அப்புறம் சம்பளம் கொடு, காசு கொடு.
ம் ம்
அப்ப குச்சி வாங்கிட்டா, பலூன் வாங்கிட்டா, எல்லாம் வாங்கிட்டா.
ம் ம் ம்
அப்பதான் அவனுக்கு தான் குட்டி பால் வாங்கிட்டது.
ம்.
ஆமா,
போடி பைத்தியக்காசி.
அல்லதா
ம் ம்.
அந்த வீடு கபி இந்த எதுத்திய
எந்த வீடியோம்மா?
நாங்கள் வீடியோ எடுக்கலையே, உன்னை போட்டால் தானே எடுக்கிறோம்.
போட்ட போட்ட வீடியோ இருங்க.
பேசு
ஆஹா
பேசு.
ஆஹா.
யாருக்கு முருங்கை ஏற்றணும் கொடுத்தீங்க?
ஆ,
ம். சரி, அன்றைக்கி அடிமரத்தில் முருங்கை ஆத்தமணி என்ன குழம்பு வச்ச?
சிக்கன் குழம்பு.
அவங்க உத கொடுத்தாங்களா?
ஆ,
ம், வாங்கினியா?
இல்ல.
எத்தனை முருங்காத்த?
என்ன முறுக்கா? இல்ல, என்ன முறுக்கா?
அறக்கலாமா? அடியில் காய்ச்ச காய் போய் அறக்கலாமா? உனக்கு எட்டுற மாதிரி தானே இருந்துச்சு.
இப்படி அது பொடி வச்சு பொடி வச்சு பாரு பாரு, என் கை பாரு, என் கை பாரு.
ம் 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 ம்
இப்படி அது தடுத்து அப்போ குண்டாய் போட்டு அப்ப சின்ன பேர் எடுத்து நல்லா வறுத்து அப்ப சாப்பிட்டோம்.
ம் ம். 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 ம்.
அப்ப அதுக்கப்புறம் அடுப்பு வச்சுட்டு அப்புறம் மூடிட்டு அதுக்கப்புறம் சமையல் டேஸ்டாக சோறு.
ம். ம். ம்.
அம்மா மீன் குழம்பு வைப்பாங்க, நான் சோறு வச்சிருவேன்.
ம். சாப்பிட்றது யாரு?
எங்க அப்பா இல்ல, எங்க அம்மா. நான் சாப்பிட மாட்டேன்.
ம்.
எங்க அப்பா பசங்க இல்ல, எங்க அப்பா கொடுப்பேன்.
ம்.
அம்மா மீன் சோறு போதும், எல்லாம் போதும்.
ம். நேற்று எங்கள் வீட்டில் ஏன் பேக் எடுத்து போனேன்? அதுக்கு பதில் சொல்லு.
ஆஹா, எங்க அம்மா கேட்டுச்சு, அதனாலயே நான்
என்னை கேட்காத, ஏன் எங்கள் வீட்டில் நுழைஞ்சு எடுத்த?
ஆ?
ம். எங்கள் வீட்டு கேட்டு உள்ள எப்படி நுழையலாம் நீ?
நான் திருட்டு திருட்டு போயிடுவேன்.
நீ திருட்டு போனா நீ?
ஆமா, நாங்களே என் பேர் திருட்டு பொண்ணு தான்.
அதான் நேற்று எங்கள் பேக்கை திருடின்னு போயிட்டேன்.
ஆமா.
ம்.
நான் திருட்டு பொண்ணு மாதிரியே இருப்பேன்.
ஆமாம், திருட்டு போய் தான் போனேன்.
ஆமா.
எங்கள் வீட்டு பேக் எடுத்துன்னு போயிட்டேன்.
ஐயா, எங்க அம்மா திட்ட போறாங்கடி.
என்னத்துக்கு பேக் எடுத்து போனேன்னா?
இல்ல.
ம்.
சரி, நான் போயிட்டு வரேன்.
ஆ.
நான் அங்க நிக்கிறேன். நீ வந்து என்ன கூப்பிடு.